வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா நொங்கு வாங்கிறதுக்காக வந்திருக்கோம். நம்ம வந்து மக்களுக்காக வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் மக்களுக்கு நிறைய நம்மளால முடிஞ்சு வாங்கி கொடுக்குறோம். பாருங்க, இவர்தான் நம்மளோட முதல் சப்ஸ்கிரைபரு, நம்ம யூடியூப்ல முதல் சப்ஸ்கிரைபரு. என்னங்க ஃப்ரீ தானா? ஃப்ரீ தானா? அஞ்சு கொடுத்துருங்க. மக்கள் இங்க பாருங்க, ரோஸ் கலர் நொங்கு. இங்க பாருங்க, என்னப்பா சாப்பிடுப்பா, வயிறு ரொம்ப சாப்பிடு. தம்பி தம்பி வாப்பா, வாப்பா, சீக்கிரம் வா. வா. சாப்பிடுங்க, ஃப்ரீ தான். யூடியூப் சேனல் வெட்டுங்க வெட்டுங்க. சாப்பிடு சாப்பிடு. வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது, அதுக்கு வந்து நொங்கு ரொம்ப சிறந்தது. அதனால தான் எங்களால் முடிஞ்ச சிறு உதவி நாங்கள் செஞ்சோம். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யுங்க.
அக்கா.
வாங்கிங்கக்கா. என்னடா?
கீழே கொஞ்சம் கீழே. அப்படியே.
நொங்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் கோடைக்காலம் முழுவதும் நொங்கு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
மக்களுக்கு கொஞ்சம்
நீங்கள் தான் இருக்கீங்களா? நான் ஒரே ஒன்று, இன்னும் ஒன்று என்னங்க?
கூப்பிட வந்துக்கிறான். இன்னைக்கு நீ தான் செல்திங் பண்ணுமா?
இப்போ பார்த்தீங்களா, ரோஸ் கலர் நொங்குலாம் இருக்குது பார்த்தீங்களா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. சப்ஸ்கிரைப் அது அதுவே அப்படிதான். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. செம்மையா இருக்குது. பிங்க் கலர் நொங்கு வேணும்னா வந்து வாங்க.